எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ரசிகர் ரொம்ப நாளா ஒருத்தர் சொதி குழம்பு வச்சு காமிங்கன்னு சொன்னாவ. இன்னைக்கு திருநெல்வேலி சொதி குழம்பு வச்சிருவோம் வாங்க. எண்ணெய் ஊத்திடுவோம். ஒரு ஸ்பூன் கடுகு, நூறு கிராம் சின்ன வெங்காயம், ஒரு கூடு வெள்ளைப்பூடு, ஒரு குத்து கருவேப்பிலை. வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கட்டு. ஒரு தேங்காவை நல்லா பால் எடுத்து வச்சிருக்கேன். இது ரெண்டாவது எடுக்கக்கூடிய பால், அதை ஊத்திடுவோம். தேங்காய் பால் தான் சொதி குழம்புக்கு மெயின். நூறு கிராம் கேரட்டு, நூறு கிராம் பீன்ஸ், ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கை இலை வச்சிருக்கேன். ஏன்னா முருங்கைக்காய் கிடைக்கல, அதனால முருங்கை இலை போடுறேன். நூறு கிராம் உருளைக்கிழங்கு, ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி இடிச்சு சேர்த்துருவோம். நூறு கிராம் பாசி பருப்பை நல்லா வேக வச்சு சேர்த்துருவோம். தேவையான அளவு கல்லுப்பு. இனி ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஏ அம்மா, கொதிச்சு வரும்போதே என்ன மணமணக்கு. குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இனி வந்து தேங்காய் பால் முத முத எடுத்த தேங்காய் பாலை அப்படியே ஊத்தி லைட்டா ஒரு கிண்டு கிண்டிடுவோம் பார்த்துக்கிடுங்க. இதுல தான் நல்லா ருசி இருக்கும். ஆஃப் பண்ணிடுவோம் அடுப்பை. தேங்காய் பால் ஊற்றினோடனே அடுப்பு கொதிக்க விடக்கூடாது. ஆஹ் திருநெல்வேலி சொதி குழம்பு ரெடி ஆயிட்டு. ஏதோ தெரிஞ்சதை செஞ்சிருக்கேன்ப்பா. குற்றம் குறைகள் இருந்தா மன்னிச்சுக்கிடுங்க. டேஸ்ட் கம்மியா இருந்தா ப்ளீஸ் சாரி. ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய். திருநெல்வேலி சொதி குழம்பு ரெடி.